Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 5 கேள்வி கேட்கிறேன். 5 கேள்வி உங்களிடத்திலே. கோதுமை சாப்பிட்டால் சர்க்கரை வியாதி வராது. அப்போ கோதுமை சாப்பிட்டால் சர்க்கரை வியாதி வராது என்று சொன்னால் வட இந்தியாவில் யாரும் சர்க்கரை வியாதியாக வந்து இருக்கக்கூடாது. அங்கே இருக்கிறவங்க யாருக்கும் சர்க்கரை வியாதி வந்துடக்கூடாது. சோறு சாப்பிட்டா சர்க்கரை வியாதி வந்துடும்னா அதில் என்னத்துக்கு சொன்னாங்க? கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குதுன்னாங்க. அது எங்களுக்கு தெரியும். தெரிஞ்சால் சோறை வடித்தோம், அது கஞ்சி தண்ணியை ரெண்டாக பிரித்து அடுத்த நாள் காலைல உணவாக சாப்பிட்டோம். இப்போ சோறு சாப்பிட்டா சர்க்கரை வியாதி வந்துடும்னா உலகத்தில் 270 கோடி பேர் சோறு சாப்பிட்றான். அத்தனை பேருக்கு சர்க்கரை வியாதி வந்துருமா சொல்லுங்கள்? இனிப்பே சாப்பிடக்கூடாது சர்க்கரை வியாதி வந்துருச்சுன்னா. சரி, இனிப்பே சாப்பிடல, சத்துக்கு எங்கே போகிறது? கல்யாணம் பண்ணிட்டு பிரம்மச்சாரியாக இருக்கணுமா சொல்லுங்கள்? இது மூணு கேள்வி ஆயிடுச்சா? அது நான் என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு பட்டியல் போடுறீங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்குறேன். இன்னும் சர்க்கரை வியாதி போயிடுச்சா? அரை மாத்திரையில் ஆரம்பிச்சிங்க, இப்போ இன்சுலின் வரைக்கும் வந்துட்டேன். இது காரணம் என்ன? எப்படி போவோம் சொல்லுங்க? ஒரு சிறுதானியம் சாப்பிட்டா சர்க்கரை வியாதி வராதுங்கிறீங்க. சிறுதானியம் யாருடைய உணவு? பொதுவான உணவாது? மலைவாழ் மக்களுடைய உணவு. இந்த கேள்விக்கெல்லாம் நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதில் எடுத்துங்க. நான் என்ன சொல்றேன்னா, நான் புதுசாக இதெல்லாம் சொல்லி கொடுக்கல. உங்கள் வீட்டில் என்ன சமைச்சு சாப்பிடுவாங்களோ அதை சமைச்சு சாப்பிடுங்க, இவ்வளோதான். அப்படி இருந்தாவே சர்க்கரை வியாதி போயிடும். Almaa சித்த மருத்துவமனையில் நாங்கள் சொல்கிறது முதல்ல உங்கள் உணவை மாற்றாதீர்கள் என்று சொல்கிறோம். அவ்வளோதான் விஷயம். உங்கள் உணவை மாற்றாதீர்கள். நீங்கள் இனிப்பு கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். அது சர்க்கரையாக இருக்க வேண்டாம், அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. சோறு சாப்பிடுங்க, அதை வடித்து சாப்பிடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்ச உணவை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடாதீங்க. கோழி, கருவாடு, நண்டு, எறா இதனால வேண்டாம். இறைச்சி சாப்பிடுங்க, முட்டை சாப்பிடுங்க. அதுவும் 40 வயசுக்கு மேலே போனால் ஆம்லேட் போட்டு சாப்பிடுங்க. சின்ன சின்ன மீன்களை சாப்பிடுங்க. மகிழ்ச்சியாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்குங்க. மனம் மகிழ்ச்சியாக இருந்தாலே நோய் போயிருங்க. சர்க்கரை வியாதி சப்பாத்தி என் தட்டில் வந்தாலும் நோயாளின்னு நினைப்பனா இல்லையா? காஃபி குடிக்கும்போது சர்க்கரை போடாத சாப்பிடும் போதே நோயாளின்னு நினைப்பனா இல்லையா? ஒவ்வொரு முறையும் நான் சாப்பிடும்போது எனக்கு நோய் இருக்குதுன்னு நினைச்சா நோய் போகுமா, நோய் கூடுமா? இதான் என்னுடைய கேள்வி. இது ஒரு குறைபாடு. இந்த குறைபாட்டை எளிமையாக போக்கிடலாம். Almaa சித்த மருத்துவமனையில் மருத்துவர்கள் இருக்காங்க, வந்து பாருங்க, மருந்துகள் கொடுப்பாங்க. 5 மாதத்துக்கு பிறகு இன்சுலின் கூட போடாமல் வாழலாம்.
இதுதான ஐயா சித்த மருத்துவம். உங்களுடைய மருத்துவத்தை தான் பார்க்க சொல்கிறேன். இந்தியில் எழுதி வச்சதை, சமஸ்கிருதத்தில் எழுதி வச்சதை, இங்கிலீஷில் எழுதி வச்சதை, ஜெர்மனில் எழுதி வச்சதை, உருதுல எழுதி வச்சதை, லத்தீனில் எழுதி வச்சதெல்லாம் நான் வந்து பார்க்க சொல்ல. உங்கள் தாய்மொழியான தமிழ் மொழியில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுதப்பட்ட அறிவியல் பூர்வமான விஷயங்களைத்தான் சித்த மருத்துவம் சொல்லுகிறது என்பதை உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறேன். இதுதான் என்னுடைய இது. நீங்க உங்களுடைய நோய்களை போக்கிக்கணும்னா நோய்க்கு உதவாத உணவுகளை விட்டுவிட வேண்டும், நோய்க்கு உகந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். 6 சுவைகள் இருக்கிறது, இதில் எதையுமே விட்டுவிடக்கூடாது. இதற்கு நீங்கள் தயாராக இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் உடம்பில் எந்த நோய்கள் இருந்தாலும் அந்த நோய்களை போக்குவதற்கான மருத்துவர்களும் மருந்துகளும் உணவு பட்டியலும் அல்மாவில் இருக்கிறது. Almaa சித்தா மருத்துவமனையில் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.